அனைவருக்கும் வணக்கம்ங்க. 10/7/2025 மாலை 6:30 விற்பனை பதிவில் நாம் இன்னைக்கு 3 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோமுங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கன்றுகள் மாடுகளில் இருக்கிற சந்தேகம் விளக்கம் எல்லாம் கேட்டு திருப்தியாக இருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு கன்றுகளை மாற்றலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அட்வான்ஸ் பண்ணாதீங்க. நேரில் போய் பார்க்குறதுக்கு என்றைக்கு சந்தர்ப்பம் இருக்குதோ அன்னைக்கு என்ன கன்றுகள் இருக்குதோ அந்த கன்றுகளில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா போய் பார்த்துட்டு அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. ஈரோடு மாவட்டம் பெருந்துறையிலிருந்து சுற்றளவு 100 to 150 கிலோமீட்டருக்கு மேலே எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோம். வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்க்கிறது 10 மாதங்களான சுழி சுத்தமான நல்ல ஒரு குவாலிட்டியான காங்கேயம் காளை கன்றுங்க. மயிலை காளை கன்று. நெத்தியில் மட்டும் கொஞ்சம் பிள்ளை இருக்குங்க. ஆனால் நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டியான கன்று, நல்ல முகக்கூறுங்க, நல்ல கால் ஊக்கம் தெளிவாக இருக்குங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 19,000 ரூபாய்ங்க. 10 மாதங்களான சுழி சுத்தமான ஃபஸ்ட் குவாலிட்டியான காளை கன்று விற்பனை விலை 19,000 ரூபாய். சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குது. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பாட்டும் புக் பண்ணிக்கலாம். கண்ணு சூட்டிப்பாக இருக்கும். ஜல்லிக்கட்டு, வண்டிக்கு, உழவுக்கு, ரேஸுக்கு எதுக்கு வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஒரு கண்ணாலும் அச்சல் விழுந்த மாதிரி தெளிவான ஒரு காலக்கண்ணாக இருக்கும். விலை 19,000. இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க பல் போடாத ஒரு ராத்தி கிடாரிங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. 2 மாதம் சினை உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. வட இந்திய சினை ஊசி போட்டிருக்குதுங்க. நாட்டுக்கன்று போடும், 4 காம்பில் பால் வரும். சுழி சுத்தமாக இருக்குது. 8 பால் பல்லில் இருக்குதுங்க. இது 2 நாட்களுக்கு முன்னாடி நம்ம 2 பல்லுன்னு தவறுதலாக குறிப்பிட்டோங்க. பல் போடலை, சினை உறுதி, நாட்டுக்கன்று போடும், 4 காம்பில் பால் வரும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. விற்பனை விலை 36,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் தாராளமாக நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் கேட்டுக்கிட்டு திருப்தியாக இருந்தால் அட்வான்ஸ் பண்ணுங்கள். 100 கிலோமீட்டருக்கு மேலே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோம். குடல் புழு நீக்கத்திற்கான மாத்திரை கொடுத்துருக்குதுங்க. வண்டி ஏற்றும்போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு எல்லாம் புதுசு போட்டு கொடுத்துட்றோங்க. முகரம் மாற்றி இருக்குதுங்க. தெளிவான கிடாரி, பல் போடாமல் இருக்குது. விற்பனை விலை 36,000 ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 4 பல்லுங்க, முதல் ஈத்துங்க. ஜெர்சி மாடும் ரெட் சிந்தியும் கலப்புங்க. 9 மாதம் சினைங்க. கறவை வந்து தலைச்சனில் ஒரு 6லேருந்து 7 லிட்டர் ஒரு நாளைக்கு எதிர்பார்க்கலாமுங்க. நல்ல சைஸான கிடாரி, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. தலையீத்து நல்ல மடி, படர் மடிங்க. நல்லா தாலி வச்சா நேரம் 4 நாள் கூட கொண்டு வரலாம். நம்ம குறைவாக தான் சொல்கிறோம். 6 to 7 litre பால் ஒரு நாளைக்கு நம்ம கொண்டு வர முடியும். ஜெர்சி மாடும் ரெட் சிந்தியும் கலப்புங்க. ஜெர்சி மாட்டுக்கு ரெட் சிந்தி செனையூசி போட்டு பிறந்த தலையீத்து கிடாரி, 4 பல்லு, முதல் ஈத்தில் இருக்குதுங்க. பால் வந்து இந்த மாதிரி கலப்பாக இருக்கிறனால பால் கொஞ்சம் திடமாக இருக்கும். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 49,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்தும் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி ஏற்பாடு பண்ணி தரப்படுங்க. நேரில் வந்தாலும் வீடியோ பார்த்தாலும் அட்வான்ஸ் மட்டும் பண்ணிக்கிட்டால் போதுமானதுங்க. தலையீத்து 9 மாத சினை, 4 பல்லு, கறவைத்திறன் வந்து தலைச்சனில் ஒரு 6 to 7 litre எதிர்பார்க்கலாம். நல்லா வச்சு 4 4 லிட்டர் கொண்டு வர்றவங்களும் அது அவங்களோட தீவன முறையும் அதை பார்க்க பால் கறவை திறனை திருப்பது அவங்களுடைய திறமையை பொறுத்து இருக்குதுங்க. நல்ல மடி செட்டுங்க, நல்ல ஓர்சான கிடாரி, நல்ல தோல் நைஸில் இருக்குது, சுழி சுத்தமாக இருக்குது. விற்பனை விலை 49,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பாருங்கள், வீடியோ பார்ட்டும் புக் பண்ணிக்கோங்க. பெருந்துறையில் இருக்குதுங்க. மறக்காமல் வீடியோவை நீங்கள் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குற நண்பர்கள் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்ங்க.